1500 ரோமானிய காசுகள், தங்க ரோமானிய காசுகள் இந்த ஊரில் கண்டெடுத்தாங்க. ரோமானிய வணிகர்கள் இங்கே வந்து தங்கி வாணிகம் செய்திருக்காங்க. கல்வெட்டுகளில் மூத்த சமக்கட்டு, இடை சமக்கட்டு, இந்த மாதிரியெல்லாம் இராணுவத்தை பற்றி செய்திகள் வரும். தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தன் வந்து ஒரு வியாபாரி வந்து இந்த கோயிலுக்கு தானம் பண்ணுறான் அந்த கல்வெட்டு.
கல்வெட்டு செய்திகள் ஒரு புதையல் தாங்க சார்.
ஆமாம்,
நம்மளுடைய வாழ்நாளே பத்தாது இதெல்லாம் வந்து. ஐயா சொன்ன ஒரு கல்வெட்டு இருக்கு. நம்ம அதை வந்து எப்படி இருக்குன்றத நம்ம தேடி இப்ப போய் பார்க்கலாம்.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா வெள்ளலூர்ல தேனீஸ்வரன் கோவிலோட வாசல்ல இருக்கோம். அந்த கோவிலோட சிறப்பு, அந்த கோவில் எப்படி அகழாய்வு ஆராய்ச்சிக்கு உட்பட்டது அப்படிங்கறதெல்லாம் நம்ம தொல்லியல் துறை அறிஞர் முனைவர் பூங்குன்றன் ஐயாவிடம் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். வாங்க போலாம். ஐயா, இந்த கோவிலோட சிறப்பு, ஏன் இந்த கோவில்ல வந்து தேனீஸ்வரர் அப்படின்னு அவரோட பெயர் காரணம், இதெல்லாம் குறிச்சு எங்க Manmarabhu நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த ஊர் வந்து ஆரம்பத்தில் வேளில் என்ற பெயரில் தான் இருந்திருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன ஒரு 2 கல்லை தோண்டி எடுத்தாங்க. அதில் 2 கல்வெட்டு இருந்தது. அதில் தான் வேளில் ஊர் அப்படின்ற ஒரு சொல் வந்தது. அதுக்கு முன்னே 12ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளை வெள்ளலூர்னு தான் இருந்தது. வெள்ளலூரான அன்னதான சிவபுரின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. இந்த கல்வெட்டு தான் வந்து வேளில்ன்ற பேரை இந்த ஊருக்கு முதல்ல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. கொங்கு நாட்டில் இல் என்று முடிகிற ஊர்கள்லாம் நிறைய உண்டு. அதில் இது ஒரு ஊர். இன்னொன்று பொருந்தில், அது பழனிக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து பொருந்தில் இளங்கீரனார் என்ற ஒரு புலவர் அங்கே இருந்தார்னு செய்தி நமக்கு கிடைக்குது. இந்த வேளில் என்பது வேளுடைய தலைநகரம். வேள் என்ற ஒரு தலைவன் சிற்றரசனாக பின்னால் மாற்றப்பட்டாங்க. அவங்க தான் முதல்ல அரசர்கள். அந்த தலைவன் ஆட்சி செய்த இடம் இது. அதனால தான் இதுக்கு வேளில் என்ற பெயர் வந்தது. அந்த மாதிரி பெயர் பெற்ற ஒரு ஊர் சங்க காலத்திலிருந்து இருந்தது என்பதற்கு சான்றாக இதை எடுத்துக்கொள்ளலாம். வேளில்ன்ற பேர் தான் இந்த ஊர் சங்க காலத்திலிருந்தே இருந்தது. அதுக்கு நிறைய தொல்லியல் சான்றுகள் கிடைக்கின்றன. கல்வெட்டு சான்றிலேயே அந்த ஊர் பேர் வேளில் என்று வருவதால் சங்க காலத்திலே இருந்தது என்பது நமக்கு புலப்படுகிறது.
ரெண்டாவது, இந்த கோயிலை தேனீஸ்வரர் என்று எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் அதாவது தென்னீஸ்வரர் தான் அது. தெற்கு நொய்யலுக்கு தெற்கே இருக்கிறதால இதுக்கு தென்னீஸ்வரர்னு ஒரு பேர் இருந்திருக்கு. கல்வெட்டுலேயும் ஒரு இடத்துல வருது. அதனால் தெற்கு இருக்கிற கோயில், ஆற்றுக்கு தெற்கு இருக்கிற கோயில் என்ற அடிப்படையில் தான் தென்னீஸ்வரர். அப்புறம் காலப்போக்கில் தேனீஸ்வரர் மாறி போயிடுச்சு. இந்த ஊர் கல்வெட்டில் முக்கியமாக சேர மன்னர்கள் கல்வெட்டுகள் தான் முக்கியமான கல்வெட்டுகள். அதில் அவங்க சொல்லும்போது இது வந்து சந்திராதித்ய குலத்திலக சார்வ பௌம அப்படின்னு வரும். இந்த பேர் வந்து பொன்னிவாடின்னு ஒரு ஊரில், இப்போ திருப்பூர் மாவட்டம், அந்த ஊரில் வந்து சந்திராதித்ய குலத்திலக கள்வர் கள்வன் ஒரு சொல்லு சேர்ந்து வருது அந்த கல்வெட்டில். அதனால் காசிநாதன் என்ற அறிஞர் இது வந்து களப்பிரரை குறிக்கிறது என்ற ஒரு செய்தியை அவர் பேசியிருந்தார். ஒரு கட்டுரையில் அதை எழுதியிருக்காரு. இந்த மன்னர்கள் களப்பிர மரபு அப்படின்ற ஒரு செய்தி. ஆனால் பல அறிஞர்கள் இது சேர மரபினர் என்ற ஒரு செய்தியை பேசியிருக்காங்க. அந்த அடிப்படையில் சேர மரபினரோ அல்லது களப்பிர மரபினரோ நமக்கு பெருசாக தெரியாது. இருந்தாலும் வந்து அந்த பெயர்கள் எல்லாம் ரவி கோதை, கோதை ரவி, அப்புறமா வீரநாராயணன், இதெல்லாம் வந்து சேர மன்னர்கிட்டையும் இருந்தது. கேரள மரபை சேர்ந்தவங்க அவங்க. நாமக்கல் பிளேட்டுன்னு ஒன்று கிடைச்சிருக்கு. அதில் இவங்களை பற்றிலாம் வருது, போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் வந்து இது வந்து சேர மரபோடு சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் ஆரம்பத்தில். அது மட்டும் இல்லை, பேரூர் கோயில், இன்னும் பல முட்டம் கோயில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சேர மரபு சம்பந்தமான செய்திகள் நிறைய கிடைக்கின்றது. பேரூரில் ஒரு ரவிகோதையினுடைய கல்வெட்டில் பாரதம் படிக்கிறதுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க, வட்டெழுத்து. அது ஒன்று தான் வட்டெழுத்து அந்த கோயிலில். அது 9ஆம் நூற்றாண்டு. பாரதம் படிக்கிறதுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அது மாதிரி செய்திகள் வந்து சேரரோட தான் தொடர்புடையதாக நமக்கு கிடைக்கும் வாய்ப்பு நிறைய. ஏனென்றால் பாலக்காட்டு கணவாய் வந்து கொங்கு நாட்டுக்கு உள்ளே வர்றதுக்கு ஒரு வழி. ரோமானியர்களும் அந்த வழியில் தான் வந்தாங்க, மற்றவங்களும் அந்த வழியில் தான் வந்தாங்க. காரணம் என்னென்னா, அது வந்து ஈஸியாக கிழக்கு போகிறதுக்கு ஒரு சிறந்த வழின்ற முறையில் ரோமானியர்கள் இந்த வழியை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா சுற்றிக்கிட்டு போகணும், கன்னியாகுமரியெல்லாம் சுற்றி வரணும், அது ரொம்ப தூரன்றதுக்காக இந்த கணவாய் வழியாக அவங்க வர ஆரம்பித்தாங்க. இந்த கணவாய் வழியை ஒட்டி இருக்கின்ற பல ஊர்களில் ரோமானிய காசுகள் கிடைக்கின்றன. அதெல்லாம் இது vellalore ஒரு ஊர். ஏறத்தாழ 1500 ரோமானிய காசுகள், தங்க ரோமானிய காசுகள் இந்த ஊரில் கண்டெடுத்தாங்க. அப்புறம் ஒரு 500 வெள்ளி காசுகளும் கண்டெடுத்தாங்க இந்த ஊரில். அந்த அளவுக்கு காலத்தால் முற்பட்ட ரோமானிய காசுகள் இந்த ஊரில் நிறைய கிடைக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ரோமானிய வணிகர்கள் இங்கே வந்து தங்கி வாணிகம் செய்திருக்காங்க. அதுக்கு நன்றியாக அவங்க அனுமதி கொடுத்ததால அந்த வேளிர்களுக்கு இவங்க வந்து காணிக்கை கொடுத்துருக்காங்க. வரி கிடையாது அது. அவங்க அன்பளிப்பாக நிறைய அணிகள்லாம் கொடுத்துருக்காங்க.
gold அணிகலன், அது பூரா காடு குட்டைன்னு ஒரு இடத்துல தோண்டி எடுத்தாங்க. அந்த இதை அந்த அணிகலன் பூராத்தையும் தோண்டி எடுத்தாங்க. அதனால் இந்த வணிகர்கள் தான் இவங்களுக்கு வேளிர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த ஒரு இதுதான் அந்த அணிகலன்கள் என்பது நமக்கு புரியுது. ஆக இந்த ஊர் வந்து வேளிர்கள் ஆண்ட ஊர். அதனால தான் அந்த பேரே வேளில்னு என்று வந்திருக்கு. பின்னால் வர வர சேர கல்வெட்டு, இப்போ நான் சொன்ன அந்த ரவி கோதை, கோதை ரவி, இந்த மாதிரி வீரநாராயணன், இவங்க கல்வெட்டுலாம் இப்போ கிடைக்குது. அதனால் சேரர்கள் ஆட்சியில் தான் வெளியே நிறைய தெரியுது. அதுலேருந்து கொங்கு சோழர்னும் யாரோ வந்து ஆட்சி பண்ணாங்க. அவங்க கல்வெட்டுகளும் இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் ஒரு முக்கியமான செய்தி, கல்வெட்டுகளில் மூத்த சமக்கட்டு, இடை சமக்கட்டு, இந்த மாதிரியெல்லாம் இராணுவத்தை பற்றி செய்திகள் வரும் கோயில் கல்வெட்டில். அப்படின்னா இந்த கோயிலை பாதுகாப்பதற்கு கொங்கு சோழர்கள் இங்கே இராணுவத்தை வைத்திருந்தார்களா என்ற ஒரு சந்தேகம் வருது. ஏனென்றால் இது வேட்டுவ பகுதி. வேட்டுவ பகுதியில் வந்து எது இருக்குது அது பூராவும் எனக்கு சொந்தன்ற கணக்கு. அதாவது இயற்கையில் உள்ளது, இயற்கையில் இல்லாத பயிர் செய்யறது எல்லாமே எனக்கு சொந்தம். அதனால் அவங்க அதை எடுத்துன்னு போயிடுவாங்க. அதுக்காக அதை பாதுகாக்கிறதுக்கு இங்கே வச்சிருந்தாங்களா என்ற ஒரு ஒரு படை, நிறைய படை இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, திருமுருகன் பூண்டி, அவிநாசி எல்லா கோயிலையும் படையை பற்றி வருது. எந்த பக்கத்து அந்த பக்கத்துலாம் அந்த படையை பற்றியே வராது அதிகம், இங்கே தான் வருது. ஒருவேளை இந்த காரணமாக இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இருந்தாலும் இந்த இந்த சமக்கட்டை சேர்ந்தவங்களாம் நிறைய கோயிலுக்கு விளக்கு வைக்க, இது வைக்க, அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டு. இங்கேயும் வந்து கிபி 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கல்வெட்டு கிடையாது. அதனால் அதுக்கு பிறகு இந்த ஊர் அழிஞ்சு போய் பிறகு 19ஆம் நூற்றாண்டு தான் திரும்ப இங்கே வராங்க ஜனங்க. அந்த மாதிரியான செய்தி இந்த கல்வெட்டுகளில் நமக்கு தெரியும்.
நீங்க சொல்ற அந்த சேர மன்னனுடைய பீரியட் என்னங்க சார்? அது காலம் என்ன?
அது 9ஆம் நூற்றாண்டு.
9ஆம் நூற்றாண்டு. இது வந்து ஒரு பாடி காவலா கூட இருக்கலாமா சார்? ஏன்னா இப்ப நீங்க சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவொற்றியூர்ல அது வந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஆந்திரா மக்கள் உள்ள வருவாங்க. ஸோ அதுக்காக அவன் வந்து ராஜேந்திர சோழலாம் வந்து பாடி காவலாக ஒரு படை நிறுத்தி இருந்தார். இல்ல எனக்கு என்னுடைய ஐயம் அது மாதிரி ஏதாவது இருக்கலாமா அப்படின்னு.
இல்லை, என்னன்னா பாடிகாவல் என்பது அரசு சம்மந்தப்பட்டதே அல்ல, உள்ளூர் சம்மந்தப்பட்டது.
ம். அல்ல. ஓகே. ம்.
ஊரக மக்கள் அந்த ஊரை பாதுகாக்கிறதுக்காக வைக்கிறது தான் பாடி காவல்.
ம்.
அதில் முதல் முதல்ல அது தேவாரத்தில் வந்து சொந்த இது நாவுக்கரசர் தேவாரத்தில் பாடி காவலில் பட்டுழல் வீரே, கோடிக்குழவருடைய அருளை பெறாமல் நீங்கள் அதில் போய் விழுந்து கிடக்குறீங்கன்னா அது கீழானதுன்னு அவங்க நினைக்கிறாங்க பாடிக்காவல்.
ம்.
அதனால் இது சாதாரண ஜனங்கள் அவங்க ஊரை பாதுகாக்கிறதுக்கு வீரர்களை வச்சு பாடிக்காவல்.
இது பாடிகாவல். பாடி ஆமா.
இது முழுக்க முழுக்க தொண்டை நாட்டில் தான் வருது.
வருது.
இங்கே ஒரே ஒரு ஊரில் வந்து ஏன் வருதுன்னே தெரியல.
தெரியாது.
இங்கே நெகமம் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, களந்தைன்னு.
கலாம்
அங்கே தான் பாடிக்காவல்ன்ற சொல் வருது.
வருது.
ஒரே இடம் தான், வேற எங்கேயும் பாடிக்காவல் கிடையாது.
அதான் அது இந்த தொண்டை மண்டலத்துல நிறைய உண்டு. அதனாலதான் சொன்னேன்.
ஆமாம், அங்கே தான் நிறைய இருக்குங்க.
ஏன்னா பாடின்ற ஊரே வந்து சென்னைக்குள்ள இருக்கு.
அது பாடிக்காவல்னா ஊர்காவல் இல்லை.
அதனால சோ அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. இது தனி, இந்த பகுதிக்கே உரிய ஒரு அரசியல் இருக்கிற
ஆமாம், இது அரசே வைக்கிற படை. அந்த மாதிரி அது அரசு படை கிடையாது.
கிடையாது. அதுதான் நீங்க சொன்னீங்க.
நீங்கள் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு தான் அவங்க அதிகம் வருவாங்க பாடிக்காவல்.
வருவாங்க. ஆமா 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 ஆமா. சோழ, ஆமா, ராஜேந்திரன் அதுக்கு பிறகு
ஏன்னா அப்போ தான் இவங்க மேலே வராங்க. அது வரல கீழே அவங்க பாட்டுக்கு வரி வாங்கிக்கிட்டு அவங்களே வந்து இருந்துக்குவாங்க. அரசுக்குள்ளே வராது அந்த மாதிரி.
கல்வெட்டு செய்திகள் ஒரு புதையல் தாங்க சார்.
ஆமாம்,
நம்மளுடைய வாழ்நாளே பத்தாது, இதெல்லாம் வந்து பத்தாது. ஏன்னா நிறைய எவ்வளோ ஆய்வுகள் 1000 மேல இருக்கு.
இன்னும் வர வேண்டிய கல்வெட்டுகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கு.
ஆமா, பதிப்பித்து வெளியிடறதுக்கு இன்னும் எவ்வளோ செய்திகள்.
அது வந்தாக்கா இன்னும் அதில் உள்ள. ஆமாம்,
அது வந்து நம்ம சுமைதாங்கி கல்லு மாதிரியே வந்துட்டு முன்னாடி வச்சிருக்காங்க. இது வந்து வாயிலுக்காக வச்சதா இல்ல வந்து சுமைதாங்கி கல்லாகவே பெருசு?
அது வந்து கோபுரம் கட்டுறதுக்கு சோழர் காலத்திலே வச்சது.
அங்கேயே உட்காந்துருக்கா இருக்கிறது தெரியும்.
ஓ,
அதில் கல்வெட்டு இருக்கு. தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கே இது தானம் செய்ததை பற்றி ஒரு கல்வெட்டு அதில் இருக்கு.
சாலிவாகன சகாப்தம் 1843 கலியுகாதி 5022 துன்மதி ஆண்டு ஆனி மாதம் 28ஆம் தேதி சோமவாரம் சிம்ம லக்னம் vellalore மகாராஜ இடையபாளையம் குமரக்கோணான் பெண் ஜாதி
ம்
மருது
ஜாதி மருதக்கால்
ம்
விஸ்வநாத விஷாலாட்சி அம்மன்
விஸ்வநாதன்.
ம்
63 நாயன்மாருடன்
உடன்
மண்டபமும் நூதன பிரதிஷ்டை உபயம் vellalore யாரோ.
நூதன
ஆமா போகுது.
இருக்கு.
ஏன்னா இந்த வெள்ளலூர்ன்ற பேர் வர்றதுனால நம்ம இதை வந்து உயரம் கல்வெட்டு
உங்க பாருங்க, கல்வெட்டு தான்.
பொதி ஒன்று, பொதி ஒன்று, பொதி ஒன்றுக்கு
வரி வாங்கி.
பாருங்க சார், பொதி ஒன்றுக்கும்.
ம் ம்.
ஓ, ஐயா சொன்ன ஒரு கல்வெட்டு இருக்கு. நம்ம அதை வந்து எப்படி இருக்குன்றத நம்ம தேடி இப்ப போய் பார்க்கலாம். அதை படிச்சாதான் இந்த ஐயா சொன்ன அந்த கேரள அரசனுடைய கல்வெட்டை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். எங்க இருக்குன்றத நம்ம தேடி பார்க்கலாம். வாங்க போலாம்.
இங்க ஒரு போட்டோ வச்சிருக்காங்க. இந்த போட்டோ வந்துட்டு மார்ச் 20 2003ல சிறுவாணி மெயில்ல வந்து ஒரு ஆன்மீக பக்கத்துல இந்த செய்தி வந்திருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க ஒரு கல்வெட்டு இருந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அது வந்து கோவிலோட முகப்பு பக்கத்துல இருந்திருக்குது. அது வட்ட எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட செய்திகள் இருந்ததாக சொல்றாங்க. இதுல வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பராந்தக சோழன் பற்றிய செய்திகள் இதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு இருந்ததாகவும், அதுல சேர மன்னன் கோக்கண்டன் வர நாராயணன் காலத்தது அப்படின்னு சொல்றாங்க. கோக்கண்டன் ரவிவர்மன் என்பவன் வந்து சேர மன்னனது கல்வெட்டும் இதுல இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க போட்டதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு சுற்றுச்சுவர் கட்டுவதற்காக தோண்டும் போது அதுல ஒரு முருகப்பெருமானோட செப்புச்சிலை இருந்ததாகவும், அது 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் அதுல சொல்றாங்க. அங்க அது போல அங்கேயும் வந்து ஒரு கல்வெட்டு கிடைச்சிருக்கு. அந்த கல்வெட்டு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 4 அடி அகலமும் 6 அடி உயரமும் கொண்ட விளம்பர பலகை அளவுக்கு அந்த கல்வெட்டு இருந்ததாகவும் இதுல சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, சுரங்கப்பாதை அளவு இருப்பது போன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து அதை தோண்டிய பொழுது அங்க ஒரு நந்தி மண்டபம் வரை நீண்டு சென்றுள்ளது. அப்ப சுரங்கப்பாதை முற்பட்ட பொழுது எம்மை பற்றி ஆராய்ச்சிகளை செய்யாதே என்று தெய்வ கட்டளை வந்ததால் நிறுத்தி கொள்ளப்பட்டது அப்படிங்கிற அந்த செய்தியும் இங்க போட்டிருக்காங்க. அடுத்தது இங்க இன்னொரு செய்தி போட்டிருக்காங்க தேனேஸ்வரர் குறித்து. இது வந்து சுயம்புலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்யப்பட்டதும், அப்ப வந்து தேனேஸ்வரர் என்ற இங்க பெயர் கொண்டுள்ள சிவபெருமானை பற்றின ஒரு பழமையான செய்திகள் இங்க கிடைச்சதாகவும் போட்டிருக்காங்க.
நம்ம இது வரைக்கும் வந்து இந்த ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் கோயிலை வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தோம், கல்வெட்டுகள்லாம் தேடினோம். சில கல்வெட்டுகள் நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல. நம்ம அதை பார்க்கலாம், எங்க இருக்குன்றதை நம்ம பார்த்து எடுக்கலாம். ஸோ அதனால இது வரைக்கும் நம்ம தேனுபுரீஸ்வரர் பற்றி அந்த செய்திகள்லாம் வந்து நம்ம பூங்குன்றன் ஐயா வந்து நமக்கு தெரிவித்தாங்க. இப்போ அவர் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஒரு கோயில் இருக்கு, அது பழைய முக்கியமான தகவல்கள்லாம் இருக்கு, இங்க வந்து இதுக்கு போறோம், உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம இதை வந்து தேனுபுரீஸ்வரரை இதோட நம்ம முற்று பெற்று விட்டு பின்னர் நாம வந்து தொடர்ந்து எங்களோட பயணம் செய்யுங்க. வாங்க, நம்ம எங்க போக போறோம்? நம்ம வந்து உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு போக போறோம். ஐயா என்ன சொல்றாங்கன்றத நம்ம கேட்போம் வாங்க. அடுத்த பதிவுல நம்ம வந்து இதை பார்க்க போறோம். இது தொடர்பான அனைத்து செய்திகளுமே வந்து இன்னும் இதோடைய கல்வெட்டுகள்லாம் இருக்கு. இந்த கல்வெட்டுகள்லாம் நாங்க வந்து உங்களுக்கு ஒரு ரெக்கார்டா போடுறோம். எங்களுடைய யூடியூப் சேனல் நீங்க பாத்தீங்கன்னா இந்த vellalore கல்வெட்டுகள் அனைத்துமே வந்து நாங்க உங்களுக்கு வந்து அதுல கொடுக்குறோம். நீங்க அனைவருமே எங்களோட இணைந்திருங்கள். பல அரிய தகவல்களை நம்மோடு இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய மூதறிஞர் பூங்குன்றன் ஐயாவோட கோயம்புத்தூரை ஒரு சுற்றி சுற்றி வருவோம். வாங்க போகலாம். வணக்கம்.